நாடியம்மா.
நாடியம்மா. அப்ப நாடி பிடிச்சு பாருங்க.
ஆ ம்.
பார்த்தாச்சா? சந்திரன் ஒரு படியின் பாட்டு பாடி இந்தியா போனாராம்.
இந்திரஜித்.
இந்திரஜித்தா?
ஆ இல்லை,
சந்திரன் சொல்லி விட்டாங்க. அதை கேட்க உங்களை ஒட்டுமொத்தமான அளவே இது போல தானே. அப்ப தூங்குறதெல்லாம் அங்க போ அம்மா சண்டி போலடக்க நான் கத்தியெல்லாம் வச்சுக்கிறீங்க.
ம் சண்டை வந்தா வெட்டு.
எங்கள் மாமியெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வந்து அழுந்துச்சு, அழுந்தாங்க. அப்புறம் நேற்று நாங்கள்.
இந்தியாவில் என்ன செய்யறாங்க அண்ணா?
பாட்டு படிக்கிறாரு.
பாட்டு படிக்கிறாரா? என்ன படங்களை படிக்கிறவரா? இல்லை இந்த தோட்டம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஏன்னா வெள்ளை வெள்ளையா இதெல்லாம் கட்டி வச்சிருக்கணும் நான் நினைக்கிறேன்.
இந்த பாருங்க, அவரு நான் சுண்ணாம்பு அப்படி துப்புங்க.
என்ன கால பாபம் என்ன இதோட
தேயிலை தோட்டத்துக்கு வந்தாங்க.
அவங்க அப்பாவும் இவரும் தோட்டத்தில் வேலை செய்வாங்க. அப்பா உள்ளுக்கு இருந்து பாட்டு பாடுவார், இவர் வெளியே இருந்து பாடிக்கிட்டு இருப்பார்.
யாழ்ப்பாணம் போமா? யாழ்ப்பாணம் போக ஆசையா? ஆசையா? அப்ப வாங்க போய் அப்படியே போவோம். பூநாகலை மண்ணே வணக்கம். தரை மட்டத்திலிருந்து ஆயிரத்தி இருநூற்றி அறுபது மீட்டர் உயரமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. நீண்ட தூரம் பயணப்பட்டு இங்க வந்திருக்கோம். பச்சை பசல் என்று தேயிலை குழந்தைகள் அது சார்ந்திருக்கக்கூடிய விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இந்த இடத்தை பத்தி பேசினா யாரை பத்தி பேச போறோம்னு சொல்லி என்ன இருக்குன்னு சொன்னா, இந்திரஜித் இந்த ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு திறமையாளர்கள் இங்கிருந்து கொண்டு பல்வேறுபட்ட திறமைகளை வெளிப்படுத்தி அதன் மூலமாக ஊட்ட பெருமை, தங்களோட பெருமை, தங்களுடைய பெற்றார்களுடைய பெருமைன்னு சொல்லி ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் வந்து உலகறிய சேர்க்கும். அண்மையில வந்து இந்தியாவில் இடம்பெறக்கூடிய பாடல் போட்டியில அவர் பங்கு பற்றி வெளிப்படுத்தக்கூடிய திறமைகள் என்பது உலகம் பூரா கொண்டாடப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில் அவர் தேடி வந்திருக்கோம். அவருடைய வீடெல்லாம் இது கிட்ட தான் இருக்கு. வீடுன்னு சொல்ல முடியாது. அவர் இடை இடைத்தங்கல் முகாமைன்னு சொன்னா அந்த மண் சரிவில் அவருடைய வீடெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தது. இது கீழே போகக்கூடிய ஒரு ஊர் தான் அவங்களோட ஊருன்னு சொல்லி அவங்களோட அப்பா சொன்னாரு. அந்த இடத்துல இருந்து அந்த மலையெல்லாம் காட்டினார். திருப்பி மேலே போய் மேலே இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவான குடும்பங்கள் இடைத்தங்கல் முகாமில் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கோம். அங்கே எப்படி இருக்கு, என்ன மாதிரி நிலைமை இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்க போறோம். இப்போ இந்த காணொலிக்கு வந்திருக்காங்க வந்து மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய யாராவது இந்த காணொலியை அனுப்பி வைங்க. அது மாத்திரமல்ல, காணொலி தொடர்புல கீழே வந்து கருத்துக்களை பதிவிடுங்க. என்ன இருக்குன்னு சொல்லி இந்த ஊர்ல இருந்து கொண்டு பார்க்கலாம். அந்த அதில் வந்து மண், அந்த மலைக்கு இடையில வந்து மண்ணெல்லாம் இருக்குது. அந்த சரிஞ்ச இடத்துல தான் அவங்களோட வீடு முதல் இருந்ததாம். அதில் இருந்து பிறகு இதே கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு வந்து அவை இப்போ கொண்டு வந்து இடைத்தங்கல் முகாமாக அங்கே வச்சிருக்கப்பட்டிருக்கணும். பச்சை பசைல் என்ற ஒரு இடம். யாழ்ப்பாணத்துக்கு வைக்கேண்டா இங்கே ஓடி வாங்க, உங்களை இந்த ஊர் வரவேற்றுக்கொள்ளும். அது மாத்திரமில்லை, கொஞ்சம் குளிர்மையாக இருக்கும். உயரமாக போக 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 நல்லா இருக்கும். ஆனால் வந்து ஒவ்வொரு நாளும் இங்கே இருக்கிறாக்களுக்கு வந்து சில வேளை இது கஷ்டமான விஷயமாக ஏறி இறங்குறது, இந்த வேலைக்கே போய் வாரது, இங்கே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், அந்த அவர்களுடைய சம்பளம் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள், வாழ்க்கை முறை, இப்படி நிறைய சிக்கல் இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் நல்லது இருந்தால் இன்னொரு பக்கம் ஏதோ இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இயற்கை அழகை பொறுத்தவரையில் இந்த இடத்துக்கு நிகர் இந்த இடம் தான்.
இந்த ஊரா?
இந்த முகாமில் தான் இருக்கேன்.
அந்த ஆ ஆ அந்த சந்திரன் ஒரு படியின் பாட்டு பாடி இந்தியா போனாராம்.
இந்திரஜித்.
இந்திரஜித்தா?
ஆ இல்லை ஆள தெரியும்.
சந்திரன் சொல்லிவிட்டாங்க. அதை கேட்க தெரியுமா ஆள? எப்படிப்பட்ட ஆள்?
சித்தப்பட மகன்,
ஆ உங்களோட
தம்பிட மகன்.
தம்பியோட மகன்.
ம் தம்பின்னு சொன்னால் சொந்த தம்பி இல்லை, தூரத்தில்
ஆ ஆ ஆ எங்கே போனவர் அவர்?
இந்தியாவுக்கு.
இந்தியாக்கா? ஏன் என்ன செய்கிறாரு அங்கே போய்?
சீதமிழ் சீதமிழ் பாடுறதுக்கு ம் எடுத்துட்டாங்க.
பாட போயிட்டாரா? எடுத்துட்டாங்களா அவரை? இப்போ என்ன?
செலக்ட் ஆகியிருக்காரு.
ஆ எப்போ நடந்தது இது?
இது நேற்று இரண்டாவது பாடு பாடினார்.
பாடினவரா?
ஓ
அப்போ ஒரு பாட்டு முடிஞ்சு ரெண்டாவது பாட்டு பாடுற அளவுக்கு வந்துட்டார். என்ன என்னத்தில் பார்த்தீங்க நீங்கள்?
நீங்கள் பார்க்கலையோ?
எனக்கு தெரியாது.
நான் டிவியில் பார்த்தேன்.
அப்படியா? ஆ சந்தோஷமா ஆள் போனது?
சந்தோஷமா, பெரிய சந்தோஷம், பெரிய மகிழ்ச்சி.
ஆ ஊரில் எப்படி மகிழ்ச்சி?
ஓ
ஆ உங்களோட பொறாமகன் என்ன அவர்?
யாரு? ஆ
உங்களோட தம்பியோட மகன்டா பொறாமகன் தானே என்ன? எப்படி ஆள் சின்ன நல்லா படிக்கும் விளையாட்டு அது பா பாட்டுகள்?
எல்லாத்துலேயுமே கெட்டிக்காரரு.
ஆ
ஆனால் அவங்க அப்பாவும் இவரும் தோட்டத்தில் வேலை செய்வாங்க. அப்பா உள்ளுக்கு இருந்து பாட்டு பாடுவார், இவர் வெளியே இருந்து பாடிக்கிட்டு இருப்பார்.
அவர் தோட்டத்தில் வேலை செஞ்சு அவங்களோட அப்பா பாடுவார், இவர் வெளியிலேருந்து பாடிக்கொண்டிருப்பார்.
ஓ வெளியே வந்து பாடிக்கிட்டு.
ஆ அப்படி எத்தனை வயசுல இதெல்லாம் நடந்தது?
இதெல்லாம் சின்ன வயசுலேயே நடந்துச்சு. அவர் ஆரம்ப காலத்துலேருந்தே இசைன்னா அவருக்கு ஒரு தினமான ஒன்று தான்.
ஆ அப்போ நீங்கள் அப்போ பார்த்து யோசிங்களா இவரெல்லாம் பாடுவான் இந்தியா போவான் அப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி?
அப்படியெல்லாம் யாருமே எதிர்பார்க்கல. இப்போ போனது கூட எங்களுக்கு தெரியாது தானே போனார், தெரியாது போனது.
உங்களுக்கு தெரியாதா? சொல்றீங்களா அப்போ அங்கே போய் பாடுறான்னு அப்புறம் உங்களுக்கு தெரியான்றீங்க.
அங்கே அங்கே போனதுக்கு பிற்பாடு தானே தெரியும்.
யார் சொன்னது?
அங்கே போனதுக்கு பிற்பாடு தான் அவர் அப்பா சொன்னார்,
ஆ என்னன்னு சொன்னவர்?
இப்படி மகன் எங்கே போயிருக்காருன்னு சொல்லி.
சொல்லாமல் கொள்ளாமல் போய்த்தார் அப்படின்னு சொன்னாரா?
ஓ
ஆ ஆ இப்போ பாட்டை பார்க்கல இங்கேருந்து உங்களோட புறாமகன் நீங்கள் பார்த்து வளர்ந்த பிள்ளை அங்கே போய் பாடைக்கல எப்படி இருக்கு?
கண்ணீர் தான் ஏமா இருக்குது.
ஆ
இப்போ நமக்கு கொடுத்து வைக்கல தானே. அவரை மட்டும் பாட மாட்டார், அவரோட அப்பா பாடுவார், அவரோட ஆட்சி பாடுவாங்க.
ஆ ஆ ஆச்சி அண்டு
ஆட்சின்னு சொன்னால் அப்பா விட்டு அம்மா, அப்பா அம்மா அவங்கள்லேருந்து தான் இந்த பாட்டு அவருக்கு வந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
திறமைசாலி ஒருத்தர் அதுதான் சொல்கிறேன்.
ஆ ம் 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 என்ன சொல்ல போறீங்க ஆளுக்கு?
ஆனாலும் வெற்றியோட திரும்பி வரணும், அவ்வளோதான் எங்களை வாழ்த்துக்கள்.
அப்படியா?
ஓ எல்லாரும் எப்படி கோபம் இல்லை, அது கோபம் இல்லை.
சொல்லாம போனது கோவம் இல்லையே? ஆ
ஏன்னு கேட்டால் அவரோட முயற்சியால் தானே அவர் போனார்.
ஆ
வெற்றியோட திரும்பி வந்தாலும் நல்லா
காணும். என்ன மாதிரி கொண்டாடுவீங்களா பெருசா? அசானியை கொண்டாடின மாதிரி, அசானிய மாதிரி?
பெருசாக கொண்டாடணும். அதை விட சிறப்பாகவே கொண்டாடுறதுக்கு நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆ
பார்ப்போம் என்ன எப்படி கடவுள் எப்படி விட்டுருக்காருன்னு சொல்லி.
அப்போ என்னையும் கூப்பிடுவீங்களே வேற?
வாங்க எல்லாருமே வாங்க.
ஆ
நீங்கள் நேற்று முந்தி நேற்று முந்தைய நேற்று வந்து சேனலில் எடுத்துகிட்டு போனாங்க, அவங்களையும் எல்லாத்தையும் வர சொல்லி பெருசாக செய்வோம்.
ஆ இப்போ எனக்கு என்னென்னு சொல்லுவீங்க வேற சொல்லி நீங்கள் எனக்கு என்னென்னு சொல்லு?
ஆ இது உங்களோட நம்பர் இருக்குது தானே, வாட்ஸ்அப் நம்பர் தந்துட்டு போவீங்க தானே.
ஆ அடி சொல்லுவீங்க.
அப்போ அதில் கால் பண்ணி ஓ
ஆ இப்போ எங்கே வலிக்கிட்டாச்சு?
நான் நான் வந்து பண்டாரில் வேலை செய்கிறேன்.
ஆ அப்போ வேலைக்கு போகிறீங்க.
வேலைக்கு போயிட்டு திரும்பி வந்தேன்னா வந்துட்டு திரும்ப போகிறேன்.
ஆ
கொழும்புக்கு ஆயிரம் இருக்கனால ஆயிரம் அடிக்க போகிறது போகிறேன்.
ஆ போக போகிறீங்க. ம் வாழ்க்கை என்ன சந்தோஷமாக இருக்காங்க இல்லை என்ன மாதிரி?
வாழ்க்கை சந்தோஷம் நீங்கள் போய் தான் பார்க்கணும்.
ஏன் பெரிய வீடெல்லாம் கட்டியிருக்கிறாங்களா உங்களுக்கு?
அப்படிதான். ஓ கட்டியிருக்காங்க, மாளிகை மாதிரி கட்டி வச்சிருக்காங்க.
பெரிய வீடு.
இந்தா இவ்வளோ பெரிய வீடு இருக்குது பத்தாது.
ஆ எத்தனை இருக்கிறீங்க அப்போ அந்த மாளிகையில்?
மாலையில் ஒரு எழுபத்தி ஒரு குடும்பம் சிலிப்போக்கில் இருந்தோம். இப்போ ஐம்பது குடும்பம் இருக்கும்.
ஆ
அதுலேயும் நிறைய பேர் வீட்டுக்கு கூலிக்கு வீடு வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஆ
வருமானம் உள்ளவங்க போனாங்க, வருமானம் இல்லாதவங்க இதுக்குள்ளே இருக்க வேண்டியதுதான் நிலைமை ஆயிடுச்சு.
ம் வேலைக்கு போகிறீங்க, வருமானம் இல்லைன்றீங்க.
ம் வேலைன்னு சொன்னால் அள்ளி கொடுத்துட போகிறோம், நான் கிள்ளி தான் கொடுக்குறேன்.
வேலைக்கு போகிறீங்க, வருமானம். ஆ சரி, யோசிக்காங்க.
ஒன்றுமே இல்லை. வெற்றியோட திரும்பி வந்தால் போதும்.
இந்திரஜித்துக்கு ஒரு வழி கிடைச்ச மாதிரி இந்த மக்களுக்கு ஏதாவது கிடைக்கணும். நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள்.
ம் சந்திப்போம்,
எதில் சார்?
பிறகு வந்து சந்திப்போம்.
Right, okay.
நம்ம சந்திக்கக்கூடாது உங்களண்ணா.
கட்டாயம் சந்திக்கணும்.
அப்புறம் எதுக்குன்னு கேட்டீங்க?
இல்லை இல்லை, பிறகு இருந்து சொன்னால் இப்போ நான் கொழும்புக்கு போன பிறகு நீங்கள் இங்கே வருவீங்க.
அப்படி இல்லை, அப்புறம் வேற.
சரி, ஓகே.
சரி,
அட அவருக்கு வாய் பண்ண அடிக்கிறேன் மட்டும் இல்லை இங்கே.
எங்க
போய் நடிக்கிறேன் நடிக்கிறேன்
அங்க கணக்கானது என்ன காலம் பாப்போம்.
என்ன தேயில தோட்டத்துக்கு வந்து
இதோட தான் அவங்க ஒவ்வொரு நாளும் ரெண்டு காலையும் அட்டை அட்டைக்கு விளங்கிடுது, அட்டைக்கு விளங்கிடுது.
ஐயோ
இவன் அப்படி இல்லை, புடுங்க வரும். இந்த இடத்துக்குள்ள வந்துட்டோம். மலை நிறைய பேர்லாம் இதுல இருப்பினா. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
பொன்னம்மாவா என்ன பேர் அம்மாக்கு?
இதுங்க என் பேருங்க.
ஆ பெருமாயி.
என் பேர் பெருமாயில். என் பேர் நாடி அம்மா.
நான் மாரியம்மா.
நாடி அம்மா.
நாடியம்மா. அப்ப நாடி பிடிச்சு பாருங்க.
ஆ ம்
பார்த்தாச்சா? ஆ எத்தனை வயசு அம்மாக்கு?
ம் எனக்குங்களா எண்பத்தி ரெண்டுங்க.
ஆ எண்பத்தி எனக்கு எத்தனை வயசு கிடக்கு?
ரெண்டுங்க. உங்களுக்கு இப்போ நாற்பது வயசு.
நாற்பதா?
ம்
வடிவா பாருங்க அம்மா, எத்தனை வயசு கிடக்கு?
ஆ பத்து வயசா?
பத்து.
ம் ஆ சரிங்க.
பத்துன்னா பால் போச்சுல வந்திருப்பேன். எங்க இதுல வந்துக்கிறீங்க?
நான் பேர பண்ணிக்கா இருக்கணும்.
மேல நிற்கிறாரா?
ஆமாங்க.
இந்த உதுல வந்து அந்த மூணு ரெண்டு ஒரு பையன் பாட்டு பாடி வந்து பாடுறவனா?
எனக்கு பாட்டம் படிக்காதாங்க.
இல்ல உதுக்குள்ள ஒரு பையன் இருக்கிறான், மூணு ரெண்டு பாட்டு பாடக்கூடாது.
இது அறுவலுக்கு தான் எனக்கு என்ன செய்ய போகுது?
இல்ல உதுல ஒரு மூணு ரெண்டு ஒரு பையன் பாட்டு பாடுறவன் இருக்கிறானா?
இங்கே பண்றாங்க சரிங்களா?
ஓ இந்தியாக்கார போனவங்களா மிஞ்சிருந்து?
இந்த அங்கே இருக்காங்க.
யாரு போனது? என்ன பேர்?
பேர் பேர் தெரியாது. அம்மா அப்பா எனக்கு இருக்காது. அவங்க அம்மா கொழும்புக்கு போயிட்டு அவங்க அப்பா இருந்துச்சு.
ஆ ஆ பேர் தெரியாது.
பேர் தெரியாது.
ஐயோ பசிக்குது. என்ன சாப்பாடு அது?
ம்
இப்போ என்ன சாப்பாடு வீட்டு எனக்கு?
நானா சாப்பிடு சரி சாப்பிட்றாங்க.
வீட்டு எனக்கு என்ன சாப்பாடு? சாப்பாடு
சாப்பிட வாங்கி போட்டுக்கோறாங்க.
ஆ ஆ
பண்டாவும் ரெண்டு வண்டியே தானே. பண்டா ரெண்டு வண்டியை ரெண்டு சாப்பிட ரெண்டு சாப்பாடு சாப்பாடு வாங்கி போட்டுக்கொள்ளாங்க. எனக்கு பாட்டியெல்லாம் ம் ம் ம்
நீங்கள் தாங்க நான் காசு தரேன் சாப்பாடு. ஆ என்ன சாப்பாடு இருக்குங்க? சோறும் சோறும்
நாங்கள் சோறு சாப்பிட்டோம். சோறும் பரங்கிக்காய்.
என்ன கறி?
பரங்கிக்காய்.
பரங்கிக்கா.
ஆ
அது பரங்கிக்கான பரங்கி பரங்கி கொண்டு காயா?
ஆமாம்.
இங்கே வாங்க கொஞ்சம் சாப்பிடுங்க.
ம் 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 அங்கே இருக்காங்க.
கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தாங்க. வாங்க போ. நீங்கள் வாங்க, நான் உங்கள்கிட்ட தான் சாப்பிட.
நாங்கள் அங்கே நாங்கள் நான் அந்த பேர பிள்ளைய கூட்டிக்கிட்டு, ஐயோ அப்பா அந்த பிள்ளை கொண்டு போயிட்டு அங்கே விட்டு வந்தோம்.
பார்த்தீங்களே அது பேர பிள்ளை போக மாட்டேன். இங்கே வானே.
அந்த ஸ்கூல் நாங்கள் போய் குந்திருங்க.
அப்போ நான் இதில் குந்திர இருக்கிறேன். சரியோ? குந்தி இருக்கிறேன், போயிட்டு வாங்க.
ஆ போயிட்டு வாங்க.
சரியா? நிறைய தோட்டங்களுக்கெல்லாம் போயிருப்போம். ஆனால் இந்த தோட்டம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா வெள்ளை வெள்ளையாக இதெல்லாம் கட்டி வச்சிருக்கணும். நான் நினைக்கிறேன் புதுசாக கொழுந்து பார்த்தீங்களா, அதுக்கு கீழே புதுசாக இந்த தேயிலை கொழுந்து கண்டுகள்லாம் வச்சுக்கிறாங்க. அதை பாதுகாப்பதற்காக இல்லை ஏதாவது ஒரு காரணத்துக்காக வைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் வித்தியாசமான ஒரு வடிவாக இருக்குது. பச்சை தனியை தெரிய இடத்துல வந்து வெள்ளையும் சேர்ந்து தெரிய உங்க மேலே எல்லாம் கொழுந்து கொஞ்சம் இருக்கணும். இங்கே ஜானக்குட்டி நிற்கிதுக்குல, இஞ்சு ரெண்டு ஜானக்குட்டி என்னண்டு வந்தோ தெரியாது. இந்த பூக்கண்டு எல்லாம் வளர்த்த விட்டு வடிவா வெட்டி வச்சிருக்கணும். இது பூக்கண்டு தானே? என்ன
தேயிலை
தெரியலையா? இதா அது? நான் நினைச்சேன் உங்க வீட்டு முத்தத்தில் வடிவா பூக்கண்டெல்லாம் நட்டு வச்சுக்கிறாங்கன்ட்டு. இந்த பேருந்து போகுது, அந்த பேருந்து போகக்கூடிய இடத்துல இருந்து தான் நாங்கள் இப்போ இறங்கி இங்கே எல்லாம் நடந்து வந்து இதால் வந்து நாங்கள் எல்லாம் முடிஞ்சதாக்கும். என்னம்மா சீரியல்?
போடுறோம்.
வெத்தலையா? இது பூவரசம் இல்லையல்லோ? இது வெத்தலையா?
ம்
எங்களோட ஊர்ல இது பூவரசம் இல்லைன்னுவாங்க.
ஆ
இது ஏன் போடுறது?
வாய் நாட்டத்துக்கு.
ஆ, இதோட என்ன போடுறது வேற?
ம்
இதோ இதுவும்
பாக்கு பயல.
பொய்யிலையா?
ஆ அது பாக்கு துப்புல இருந்தா.
அது என்ன செய்யும்?
ம்
ஆ, உதான் இவ அந்த இந்த இது நிற்கிது, பாம்பு கடிக்கிற அதுக்குள்ளாண்டு.
ம் ம் ம்
தேயிலைக்கு பாம்பு நிற்கிது. இங்கே பேர் காலையில் கடிச்சு போடுது, பாம்பு கடிச்சு போடுங்க.
ம் அட்டை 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 கடிக்கும்டா, கடிச்சு ரத்தம் ஊற்றும்.
பாம்பு இல்லை, அட்டையா? என்ன செய்யும்? அம்மா சண்டி போடுறாங்க, நான் கத்தியெல்லாம் வச்சுக்கிறீங்க.
ம் சண்டை வந்தா வெட்டு.
என்ன அது வேலை? வேலை முடிஞ்சுதா? போகணும்.
கொஞ்சம்
இது எனக்கு கொஞ்சம் தாங்க போட்டு பாப்போம். என்ன செய்யும் இது போட்டா? சின்ன பொடியன் இதில் இருக்கடா நான் பக்கத்தில்.
இருங்க.
ஆ, இது என்ன சாமான்?
பாக்கு.
இதா பாக்கு.
ம் இது வெட்டல.
அப்ப இதெல்லாம் பாக்குன்னு சொன்னீங்க அப்போத. நீங்க மாறி மாறி சொல்றீங்க எனக்கு.
ம் ஆ
ஆ, இது என்ன செய்யறது?
ம் இதை போட்டு இதை போடுங்க.
ஆ, வேற இது ரெண்டுமா போடுறது?
ம்
ரெண்டு போட்டா சரி. என்ன செய்யும்?
ஒன்றும் செய்யாது, போடுங்க.
தலை சுத்தாதா?
ம் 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 சுண்ணாம்பு சுண்ணாம்பு
ஆ, இது என்ன? இது என்ன செய்யறது? பல்லு திட்டுறா இதால.
இதை போட்டு, ஐயோ இதை போட்டு இதை போடுங்க. அவர் நான் சுண்ணாம்பு அப்படி துப்புங்க.
பாட்டியம்மா என்ன பேர் உங்களுக்கு?
மாரியாயி மாரியாயி ஆ மாரியாயி தான் மாரியாயி.
மாசியாயி. ஆ, மாயியாயி.
ஐயோ எனக்கா என் பதினெட்டு வயசு.
எத்தனை வயசு? ஓ, எழுபத்தி பதினெட்டு வயசு.
ஆ
பதினெட்டு வயசா? இங்க சொல்லுங்க எத்தனை வயசு?
இப்போ நாங்கள் போய் குறைஞ்சு பிடிச்சதுப்பா.
ஏன் பேசணும் இல்ல போறாங்க.
ஆ ஆ
ஆ, காய்ச்சோட தான் பேசணுமா? இதெங்க பூசுறது வாயிலே இல்லையா? இந்த ஆ, இது எப்படி என்ன செய்யறது?
ம் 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 ஆ
எப்படி எடுத்து போட்டா என்ன?
போட்டுக்கோங்க. ஆ ஆ தடவி பார்க்க போட்டு நல்லுங்க.
அப்ப இந்த மற்ற அந்த இது என்ன சொன்னீங்க? என்ன இன்னொன்று நடக்க நீங்க?
போயலாம், வேணாம் வேணாம்.
கொஞ்சம் தாங்க வேணும்.
ஐயோ, வேணாம்.
ஆனா கொஞ்சம் தானே.
வேணாம்.
வயசான பிள்ளைங்க கணக்கு கேட்கறான். அது என்னமோ போட்டு கொடுக்குறாங்க.
மயக்கம் வந்துட்டா கரெக்டு.
அது மயங்கா இங்க தானே, இங்க தானே, சின்ன துண்டு தானே, சின்ன நான் போட்டேன் இங்க தானே அம்மா.
இல்லை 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 ஐயா இல்லை.
என்ன இதுக்குள்ள என்ன நடக்கு? இங்க வெத்திரி எல்லாம் பிடிச்சி இதுக்குள்ள வச்சுக்கிறீங்க.
கொழுந்து கொழுந்து
இது குழந்தா?
நீங்க எங்க இருந்து வந்துருக்கீங்க இதெல்லாம் கேட்குறீங்க?
இங்கே நான் யார்
நாங்க யாழ்ப்பாணம் அம்மா.
அதான் தெரியும்.
ம், இதை தலை தூக்கிட்டு போகணும், நிறுத்தணுமா? இதை நிறுத்து போட்டு திருப்பி போயிட்டு வருவீங்களா பிறகு?
இல்லை, இப்போ போயிட்டு எடுத்துட்டு வந்து இன்னொரு மூட்டை கொண்டு வந்து ரெண்டையும் வச்சு நிற்போம்.
போயிடணும்.
ஆ, கிட்டத்தட்ட எத்தனை கிலோ வரும்மா? எத்தனை கிலோ வரும்?
அது இதுக்கு சொல்றவங்க தான் தெரியும். நம்ம டக்குன்னு கணக்கு தெரியாது.
ஆ, இருபது கிலோ எடுப்பீங்களா ஒரு நாளைக்கு?
எடுக்கிறது இருபதுக்கு மேலே தான் எடுப்போம்.
இருபது மேலே எடுப்பீங்களா?
ம்
அப்போ ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வரும்.
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அது கூட்டிட்டாங்களா? ஆயிரத்தி ஐநூறு ரூபா வந்தவங்களே. என்ன சொல்றீங்க?
நாங்கள் கை காசுங்க, பேர வரல.
அப்படியா?
ம்
ம், ஆமா, தாங்க வேணும்.
ஐயா வேணாம் ஐயா, போடாங்க, மயக்கம் வரும்.
மயக்கம் வருமா?
ம்
ம் மயக்கம் வந்தா யார்
மயக்கம் இங்கே இருப்பேன், நல்லா இருக்கு.
ஐயோ வேணாம்.
வர தெரியும் உங்களுக்கு?
முகத்தை தண்ணி அடிச்சு எழுப்பி கொண்டு போங்க என்ன.
ம்
ம்,
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ, இவனுகள் வந்து செய்யற வேலை இருக்கு. நிக்க விடுறானுங்க இல்ல, இருக்க விடுறானுங்க இல்ல, கதைக்க விடுறானுங்க இல்ல.
வாங்கம்மா.
இப்ப இது ஆட்டை பட்டியெல்லாம் என்ன கண்டுபிடிப்பீங்க? ஆட்டை இது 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 உங்களோட அதாவான்னு எல்லாம் கண்டுபிடிப்பீங்க?
ஆ அவங்க எடுத்துக்குவோம்.
ஆ, நானும் வேட்டான் உங்களோட வேலைக்கு.
வாங்க வாங்க.
ஆ, எவ்வளோ தருவீங்க சம்பளம்?
சம்பளம் கணக்கு தான் கேட்கணும்.
நாங்கள் போனோம் அவங்க அவங்க
உங்களை உங்களை கொஞ்சம் மிச்சம் தர மாட்டீங்களா? நான் உங்களோட வேலை செஞ்சு தரேன்.
ம்
அதை தாங்க ஒன்று சும்மா என்ன
ஐயோ வேணாம்ப்பா.
என்ன சாப்பாடு இன்றைக்கு?
சரி சரி வாங்கிட்டா.
சோறும் பொன்னிக்காயும் குழம்பு சாப்பிட்டாச்சா?
ம் ம்
எனக்கு வீட்டை கூட்டினே வாங்கி தாங்க ஒன்று போட்டு
அங்கே போகணும்.
ஏமாத்துறீங்க பார்த்தீங்களா? நான் அங்கே இருந்துல வந்தேன், நான் யாழ்ப்பாணத்துலேருந்து.
ம் அப்போ நாங்களாம் அங்கேருந்து வரோம் சார்.
அங்கே கடல் தெரியுது.
ஆ கடவுள் தெரியும்.
கடல் கடல் இல்ல
ஆ ஆ ஐயோ கடவுளே.
ஏன்டா இங்க வந்த நீ?
ஆ
சாப்பிட்டீங்களா?
ஏன் கிரிக்கெட் விளையாடுறீங்களா? கிரிக்கெட் விளையாடுறீங்க? ஆ, வாலிபாலா? இது கிரிக்கெட்டேடா?
வெட்டையும் பாலையும் இது வந்து போல
அதான் இது மேலே போடுறதா? ஆ, இதுக்கு என்ன பேர் இந்த இடத்துக்கு? இந்த இடத்துக்கு என்ன பேர்? எது?
மாக்கந்த பெட்டி மா கந்த மா கந்த அம்பட்டி கந்த மா கந்த.
மாக்கந்த மாகடக்காப்ப. அதான் மாகடக்கா. மாக்கந்தேண்டா? அதான் மாக்கந்தேன்னா மாகடக்கா உங்கள்கிட்ட. மா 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 இல்லையா?
இந்த இதுக்கு பேர் அப்படி மா கந்த.
அட மாக்கந்தன்னு நினச்சேன், மா வச்சுக்கிற வடியா மாக்கந்த.
பூனாகல இல்லை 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 பூநாகல மா கந்த.
ஆ, முதல்ல எங்க இருந்த நீங்க?
நாங்கள் கபரகலை சிரிப்பில் போய் ஆ அங்கேருந்து வந்தோம்.
அந்த விழுந்த அது. ஆ, இங்கே ஒரு படிக்கிறது பாட போனவனா தெரியுமே.
அவன் தான் அந்த பொடியன் அண்ணா இந்திரஜித்.
ஆ, என்ன பேர் ஆளுக்கு? இந்திரஜித்தா? சந்திரன் சொன்னாங்க சந்தியில.
இந்திரஜித் இந்திரஜித்.
இந்திரஜித்தா? ஆ, எடுபட்டாரா?
ஆ ஆ எடுபட்டார்.
எடுபட்டாரா? ஆ, பார்த்தீங்களா?
இந்தியா போயிட்டார், இந்தியா போயிட்டார். ஆமாம், நல்ல பொடியன்.
எப்படி ஆள்? நீ நல்லா படிக்கணா? என்ன மாதிரி தங்கமான படிக்கணா?
ஆனால் உங்கள் மாதிரி தங்கமான பொடியன்.
என்ன மாதிரி பொய் சொல்லக்கூடா.
ஆ சின்ன பொடியன், உங்களை விட சின்ன பொடியன், நல்ல தங்க.
ம், நான் சின்ன படியன் தானே.
நீங்கள் சின்ன பொடியன் தான்.
ஆ, ஓ
இந்த இவர் இவர் வந்து அவரோட தம்பி.
ஆ இதில் நிற்கிறவர். ஆ ஆ ஆ இப்போ நீங்கள் வேலைக்கு போயில்லை?
ஆமாம், பால் வச்சுக்கிறவர். நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் வேலையில் இப்போ வீட்டில் இருக்கோம்.
ம் வேலைக்கு போயில்லை.
நாங்கள் எல்லாம் வீட்டில் இருக்கோம்.
ஆ
சிரிப்பில் பாதிக்கப்பட்டு வந்து இங்கே தான் இருக்குது.
சரி சரி சரி.
எல்லோரும் வீட்டில்.
இவர் தான் சரியோ? என்ன பேர் உங்களுக்கு? தர்சனா. அது உங்களை தான் அதில் கூட்டிக்கிட்டான்.
ஆ
போலீஸ் வந்து நிற்கிறது கூட்டிக்கிட்டான். என்ன குள்ள படிச்சீங்க நீங்கள்? என்ன குள்ள படிச்சீங்க நீங்கள்? கீழே குள்ள படிச்சீங்களா? கீழே குள்ள குள்ள படிச்சீங்களா?
இல்லை,
ஆ இப்படியே கீழே போயில்லையா நீங்கள்? பள்ளிக்கூடம் போனீங்களா அன்றைக்கு?
இன்னைக்கு பள்ளிக்கூடம் இல்லை, லீவ், ஸ்கூல் லீவ் கொடுத்துட்டாங்க.
ஏன் இல்லை? ஏன் அது நீங்கள் பள்ளிக்கூடம் போயில்லைன்னு சொல்லி உங்களை கூட்டிட. எத்தனை வயசு உங்களுக்கு?
பதிமூணு.
பதினெட்டு வயசுக்குள்ளே பள்ளிக்கூடம் போகணும்னு சொல்லி இப்போ பள்ளிக்கூடம் போகாதபடியாக உங்களை கூட்டி வச்சு சொல்லி அதில் வந்து நிற்கணும். வாங்க வாங்க சைதான் கூட்டி வச்சு சொன்னவ வாங்க.
நான் இல்லை, நான் இல்லை,
ஆ எங்கே ஓட்டுறாப்பா?
அப்பா சடங்கு போயிட்டாரு.
ஆ அம்மா கொழம்புல. ஆ நீங்களா மூத்த பிள்ளை விட்டு?
இல்லை, கடைசி.
கடைசி பிள்ளையோ? முதல்ல எல்லாம்
இவங்கெல்லாம் கொழும்புல இருக்காங்க.
எல்லாரும் குழம்புலையா?
ஒரு அண்ணன் பஸ்ஸில் வேலை செய்கிறார்,
ஆ மத்தண்ணா
மற்ற அண்ணன் இந்தியாவில், ஒரு அண்ணன் கொழும்புல பாட்டு படிக்கிறாரு.
இந்தியாவில் என்ன செய்கிறாங்க அண்ணா? பாட்டு படிக்கிறாரா? என்ன படங்களை படிக்கிறவரா இல்லை
சரிகம்பால
பாட போயிருக்காரா? எப்போ போனவர்?
அவர் போய் ஒரு மூணு மாதம் இருக்கும்.
மூணு மாதம் இருக்குமா? சொல்லிட்டா போனவர் உங்களுக்கு?
அது போகிறப்ப தெரிய போ
போகிறதுனால உங்களுக்கு சொன்னவரா? அப்பா அம்மா சொல்லிட்டா போனவர்?
ம்
ம் பாட வலிக்கிட்டாரா? அங்கே பாடுறாரா? எத்தனை பாட்டு பாடினவர்?
நிறைய பாட்டு பாட்டியிருக்காரு, ரெண்டு தடவை காட்டியிருக்காங்க.
மிச்சம் காட்டே இல்லை, ஒளிச்சு வச்சுக்கிறாங்க என்ன? ஆ உங்களை கூட்டிக்கிட்டான் பள்ளிக்கூடம் போகாதபடியா. வாங்க, எங்கே வீடாக்கு?
இதில் வந்து
பாப்பா வீட்டு யார் நிற்கிறது? நீங்களும்?
அக்கா இருக்காங்க.
ம் பாப்பா வீட்டு போய். ம் எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க? உள்ளுக்கண்டா உங்களோட வீடு இதுக்குள்ளையா இருக்கு? ஆ இதுக்குள்ளையா வீடு இருக்கு? இது என்ன குட்டி குட்டி எல்லாம் பிரிச்சிருக்கு? இங்கேயா இருக்கிறீங்க? ஆ ஆ நாற்பதாம் இலக்கம் உங்களோட வீட்டுக்குரியது அப்படிதானே? இவ்வளோதான் வீடு உங்களோட. என்ன இருக்குது சாப்பாடு சமைக்கிறதெல்லாம் எங்க?
இது கேட்டேன்.
ஆ இதில் இதை வச்சு இதில் சமைக்கிறது, சாப்பிட்றது, இது சாப்பாடு. ஆ உடுப்பெல்லாமே இதுல தான் வச்சுக்கிறது.
ம் படிக்கிறது.
நீங்கள் படிக்கிறதப்ப இதுக்குள்ளையா? என்னோட படிப்பீங்க? அம்மா சமைச்சு கொண்டு உங்களுக்கு சத்தம் கேட்காதா?
ம்
ஆ இதெல்லாம் ஆட்டு கோப்பி பிள்ளைண்டியா?
ம்
ஆ ஆ அண்ணா முந்தி பாட அண்ணாவும் இங்கே தான் படிச்சு போனவரா?
ம் அண்ணா அங்கே இங்கே நான் திலீப்பில் போயிட்டு தானே அடிப்பட்டு வந்து தானே வந்திருக்கோம்.
ஆ ஆ ஆ வந்தீங்க இங்கே. எவ்வளோ காலத்துக்கு முதல்?
ஒரு வருஷமும் ரெண்டு மாதமும் ஆகுது.
ஆ ஆ ஆ ஆ மூன்று மாதம். ஆ பக்கத்தில் இருந்தா சொல்கிறாங்க. யார் சொல்லி தரது?
மாமி.
மாமி. மாமி என்றா
ம்.
அப்பாடா அக்கா. அக்காவா தங்கச்சியா?
அந்த மாதிரி தங்கச்சி மாதிரி.
தங்கச்சி மாதிரி. ஆ அண்ணாண்ட பெருசு ஒன்றுமே இங்கே இல்லையா? விருதுகள் அதெல்லாம் வச்சிருப்பார்ல வாங்கி, அது ஒன்றுமே இல்லையா? அண்ணா பெருசாக தான் வாங்கியிருப்பார் முந்தி. இந்திரஜித் அண்ணா எங்கே இதெல்லாம்
ஆனால் பனியாக இருக்குது.
கீழே வச்சுக்கிறீங்களா?
ம்.
எங்கே வச்சுக்கிறீங்க?
பனியை பனியை ஒரு வீட்டில் வச்சு.
ஆ ஆ ஆ ஆ இதான் உங்களோட இதுவரெல்லாம் யாரு அந்த இருக்கிறது?
அது தாத்தா.
அப்பாடா அப்பா. ஆ பாடினா பாடினா சந்தோஷமா? ஆ என்னத்தில் பார்த்தீங்க அண்ணா பாடினதை?
ம், பனியை போய் கீழே பார்த்தோம்.
வேறு யார்ட்டும் விட்ட. ம் ம் உங்களோட ஒட்டு மொத்தமான அளவே இது போல தானே என்ன? அப்போ தூங்குறதெல்லாம் அங்கே அப்போ
தூங்குறாங்க.
இதுக்குள்ளையா? சே எத்தனை பேர் நீங்கள்?
ம்.
அக்கா, அம் அப்பா, நாலு இதுக்குள்ள.
நாலு பேர். அண்ணா.
ஆ நிலமெல்லாம் இவ்வளோ குளிருதே. ஊறுறதா? மழை பெஞ்சுதா? ஊறுமா?
ம்.
ஆ நீங்கள் எத்தனையாம் ஆண்டு?
நைன்.
எந்த பள்ளிக்கு போகிறீங்க?
Poonagala.
இந்த இதில் மேலே வரை போகிற பள்ளிக்கூடம். ஆ எத்தனையாம் பிள்ளையா வரீங்க? எத்தனையாம் பிள்ளையா வரீங்க? பிள்ளைய சொல்ல மாட்டீங்களா?
சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்களா? ஆ கணக்கெல்லாம் எவ்வளோ எடுப்பீங்க?
ம், நான் எக்ஸாம் செய்யலை.
ஆ ஏன்?
சுகம் ஹாஸ்பிட்டலில்.
ஆ சரி, இனி கவனம் படித்து செய்யணுமா?
மாமி மாமினா கொஞ்சம் அந்த அண்ணா விட்டு தங்கச்சி.
மாமி என்ன தங்கச்சி. எங்கே போட்டார் ஆள்?
அவர் இது சடங்குக்கு போயிட்டார்.
இல்லை இந்திரஜித் எங்கே போட்டார்?
அவர் இது இந்தியாவுக்கு.
வேலையாக போட்டாரா இல்லது
இல்லை இல்லை பாட்டு பாட்டு படிக்கிறதுக்காக போயிட்டார்.
பாட்டு படிக்க போட்டாரா?
ஆ ம் இல்லை, அவர் கொழும்புல இருக்கையில் சொன்னார், இப்படி போகிற மாமி, இப்படி வாய்ப்பு கிடச்சிருக்கு, சான்ஸ் கிடைச்சா எனக்கு இங்கே வர இயலாது, அப்படியே நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொன்னார்.
ஆ உங்களோட பக்கத்து வீடு. சொல்லி போட்டு போனாரா சொல்லாம போட்டாரா? ஆ ஆ ஆ
நாங்கள் இங்கேருந்து கதைச்சோம்.
ஆ
இப்போ பொங்கல் டைமும் வந்திருந்தார்.
இங்கே வந்தவர்.
ஆ பொங்கல் டைம் வந்து எங்ககிட்ட சொன்னார், இப்படி சான்ஸ் கிடைச்சா நான் போயிடுவேன் மாமி, எல்லாத்தையும் கேட்டேன்னு சொன்னாங்க.
ஆ ம்
இங்கேருந்து பார்க்க நம்ம எனக்கே கவலையாக இருக்குது அப்படின்னாரு. இந்த சின்ன சின்ன ரூம்களில் இருக்கோம் தானே, நம்ம எப்படி இருந்தோம் அதெல்லாம் சொல்லி கவலைப்பட்டார்.
ம்
நாங்கள் சொன்னோம், சான்ஸ் கிடைச்சா நீங்கள் போங்கப்பேன் அப்படின்னு சொல்லி அனுப்பினோம்.
ம் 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 அப்புறம் பாட்டு என்ன தெரியுமா ஆள்?
இப்போ ம் பாடுனது நாங்கள் வந்து ஃபோனில் பார்த்தோம்.
ஆ
ஃபோனில் பார்த்தோம். நிறைய பேரை போயிட்டு இந்த பனியை வீட்டுங்களில் பார்த்தாங்க.
ஆ
இப்போ எனக்கு வந்து சின்ன பிள்ளைங்க இருக்கனால நான் போகலை.
ஆ
அப்போ நாங்கள் இருந்தோம். எங்கள் மாமியெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வந்து அழுந்துச்சு, அழுந்தாங்க. அப்புறம் நேற்று நாங்கள் ஃபோனில் நேற்று பார்த்தோம்.
ஆ என்ன இருந்துச்சு நேற்று?
நேற்று நல்லாவே இருந்தான், நல்லா படித்தார்.
ஆ
இன்னும் ஆறு மாதத்துக்கு அங்கே தங்கணும்னு ஜட்ஜஸ் சொன்னதில் எங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷம்.
ஆ
அவர் ஃபஸ்ட்டாக வர நாங்களும் வாழ்த்துக்கிறோம்.
ஆ பார்க்கக்குள்ள எப்படி இருந்தது ஒரு பாடைகள் நேற்று?
நேற்று பாடையில் நல்லாவே அவர் நார்மலாகவே இருந்து இப்போ நார்மலாக நம்ம கதைக்கிற மாதிரியே அவர் எந்த பயமும் இல்லாமல் நல்லாவே படித்தார்.
ஆ ஆ ஆள் எப்படி முந்தி?
முந்தி முந்தியோட இப்போ நல்லாவே படிக்கிறாரு.
ஆ ஆ இல்லை முந்தி எப்படி நல்ல பிள்ளையா படிப்பாரா முந்தி பாட்டெல்லாம்?
நல்லா பாட்டு படிப்பார். ஸ்கூலில் பொறுத்தளவு அவ்வளோ எனக்கு தெரியாது. நான் வந்து ராகலையிலேருந்து வெட்டிங் பண்ணி தான் இங்கே வந்திருக்கேன். முன்ன இந்த போகையில் எப்படியும் மியூசிக் கேட்டுக்கிட்டே இருப்பார். அவங்க வீட்டில் எந்த நேரமும் செட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஆ
அந்த அளவு எல்லாமே நல்லா படிப்பாங்க.
அவங்களோட அம்மா அப்பா பேசல, எப்போ பார்த்தாலும் பாட்டை போட்டு கேட்டுக்கொண்டு என்ன செய்ய போகிறேன் பேசுகிற இல்லையா யாரும்?
இல்லை இல்லை அதெல்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. அவங்க சித்தாமும் நல்லா படிப்பார். அவங்க அப்பா படிக்கும், அவங்க ஆச்சியும் அதோட நல்லா படிக்கும்.
ஆ நீங்களும் படிப்பீங்கன்னு சொன்னாங்க பாட்டு.
ஆச்சியும் நான் படிச்சேன், பெருசாக படித்தது இல்லை.
படிப்பீங்களான்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன நீங்கள் நல்லா படிப்பீங்கன்னு சொன்னாங்க.
இல்லை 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 நான் படித்ததே இல்லை.
வெளியில் சொன்னவங்க சொன்னவங்க நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல ரெண்டு பேரும் படிப்பீங்க நல்லாண்டு.
நான் படித்ததில்லை, பாட்டெல்லாம் படித்ததில்லை.
ஆ ஆ அப்போ சந்தோஷம் அவன் போனது.
ரொம்ப சந்தோஷம்.
ம்
அவர் ஃபஸ்ட்டாக வருவார்னு நாங்களும் எதிர்பார்க்குறோம்.
வருவார்ல, வரணும்.
வரணும்.
ம் இந்த கஷ்டமெல்லாம் தீரணும், இந்த விஷயமெல்லாம் மாறணும்.
ம்
தோண்டி வேலை போயில பண்ணீங்க.
நான் வேலை நான் வீட்டில்.
ம் ம் சரிம்மா, சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, வெற்றி கிடைக்கும். ஒட்டு மொத்தமாக இந்த மக்கள் இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்குது? இது இது மாதிரியான ஒரு விஷயம்தான் மேலே இருக்குது. ஆனால் வந்து இதில் ஒவ்வொரு ஒவ்வொரு இடம் இடமாக பிரித்து வச்சிருக்கணும். அதுக்குள்ளே தான் இந்த அம்மா ஆக்கள்லாம் இருக்கணும். இப்போ எத்தனை பேர் இருக்கிறாங்க இங்கே?
நாங்கள் நாங்கள் பதினஞ்சு பதினாறு குடும்பம் இப்போ இருக்கிறோம் இங்கே.
பதினாறு குடும்பம்.
ஆமாம், இங்கேயே இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ என்ன எல்லாரும் தோட்ட வேலை தான் போகிறது?
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தோட்டத்துக்கு போகிறாங்க, மற்றவங்கெல்லாம் இந்த வீட்டில் இருக்கோம்.
தோட்டத்துக்கு தான் வேலைக்கு போகிறது. ஆ
வேலை இல்லாதவங்க குதிரையிலேருந்து சுற்றி கொண்டு இருக்கோம்.
இப்படி இப்படி இருக்கிறது, இப்படி இருந்து குதிரையில இருந்து சுற்றி கொண்டு இருக்கிறது. ஆ அப்போ என்ன சாப்பாடு மத்தியானம்?
ம் மத்தியானம் சோறு, நல்ல சோறு, ரொட்டி, கறி.
சோறும் ஆ
சோறு தான் ரொட்டி சாப்பிடுவோம் காலையில்.
ஆ கறிகண்டா இறைச்சி அப்படி இறைச்சி அதெல்லாம்.
மத்தியானம் சோறு. ஆ இறைச்சியெல்லாம் அவ்வளோ விசேஷம் வாங்குறது, டவுன் போய் வாங்கினா தான்.
ஆ ஆ
மற்ற மரக்கறிகள் இது வச்சு சாப்பிட்டுக்கிட்டு
ம் ம் கிட்டல கடை எங்க கிடக்கு?
கடை போகணும் அங்கே. இந்த வாரம் அந்த ஸ்கூல் இருக்குது, ஸ்கூல் அங்கிட்டு போகணும்.
ஓ
இங்கிட்டு போனால் Poonagala மேலே பஸ் ஸ்டாண்டு எல்லாம் இருக்குது Poonagala.
ம்
இப்படியே போயிட்டு போகணும் மேலே Poonagala. ஆ இங்கிட்டு போனால் பண்டாவில், பள்ளி போனால் கொசலந்தான். அங்கே போய் கடை போனால் அங்கே தான் போகணும். தெரிஞ்ச கடை எல்லா கடையும் இருக்குது.
ம் அண்ணன் மாதிரி நீ பாடுவியான்னு சொன்னாங்க.
ஏழாம் இல்லை இல்லைண்ணா, உண்மையாலே ஏழாம்.
ஆ பாடுவீங்கன்னு சொன்னாங்க. ஒரு பாட்டு பாடி காட்டுங்க. நீ நல்லா பாடுவீங்கன்னு சொன்னாங்க.
அக்கா தான் பாடுவாங்க, நான் பாட மாட்டேன்.
நீங்கள் பாடுவீங்க. அக்கா அப்புறம் பாடக்கூடாது, நீங்கள் பாடுங்க இப்போ.
பாட மாட்டேன்,
ஆ பாட தெரியாதா? பாடினா ஒரு பரசு இருக்கு.
பாட தெரியாது.
படிக்க வச்சாப்லையா? யாழ்ப்பாணம் போமா? யாழ்ப்பாணம் போக ஆசையா?
ஆசையா? அப்போ வாங்க போய் அப்படியே போவோம். ஆ நாலு மணிக்கு கடைசி இது இருக்கான், போகலாம். இதுல வாரீங்களா? ஓ.